வணக்கம். இப்போ ஒரு பழமொழி சொல்கிறேன். வக்கத்தவன் வாத்தியாரு, போக்கத்தவன் போலீஸ்காரன் அப்படின்னு எல்லாரும் கேட்டிருப்பீங்க. வக்கத்தவன்னா என்ன? எந்த வேலைக்கும் போக முடியாம அங்கேயே உட்காந்து சோம்பேறியா இருக்கிறவன் வாத்தியார். வாத்தியார்னா என்ன தொழில் அது? வாத்தியார் வந்து நிறைய குழந்தைகளுக்கு பாடம் சொல்லி கொடுக்குற எவ்வளோ பெரிய உன்னதமான வேலை. அதை வந்து அப்படி சொல்லுவாங்க. இதனுடைய சரியான விளக்கம், வாக்கு கற்றவன் வாத்தியார் வேலையில் இருக்கிறான். போக்கு, அதானது ரோட்ல வந்து நம்ம டிராஃபிக் போலீஸ் எல்லாம் பார்க்குறோம் இல்லையா, அந்த போக்கு கற்றவன் போலீஸ்காரன், போக்கு நியமங்களை கற்றவன் போலீஸ்காரன், வாக்கு கற்றவன் வாத்தியார். அதாவது ஸ்கூல்ல சொல்லித்தர பள்ளிக்கூட வாத்தியார் வந்து எல்லா விஷயங்களும் தெரிஞ்சு வச்சிருக்காரு, அவர் தான் வாத்தியார். அது மாதிரி போலீஸோட வேலையில எல்லா நியமங்களையும் தெரிஞ்சு வச்சவன் போலீஸ்காரர். இப்படிதான் இதனுடைய பொருள் வருது. Okay, bye, Ram Ram.